வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம DayaSuki சேனலில் ஃபுல் சர்க்கிள் அனார்கலி குர்த்தி எப்படி வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அனார்கலியோட கட்டிங்கை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம்.
இப்போ நான் அனார்கலி வந்து கட் பண்ணுறதுக்கு அஞ்சரை மீட்டர் துணி வந்து எடுத்திருக்கேன். இது காட்டன் துணி, cotton fabric five point five metres எடுத்திருக்கோம். இதோட அகலம் வந்து நாற்பத்தி நாலு இன்ச் இருக்குது. நம்ம இப்போது எக்ஸல் குர்த்தி வந்து கட் பண்ண போகிறோம். ஸோ எக்ஸல்னால் நாற்பது இன்ச்சு வந்து உங்களுக்கு செஸ்ட்டு. நாற்பது இன்ச்சோட நம்ம ரெண்டு இன்ச் வந்து பொதுவாக தையலுக்கு கொடுப்போம். அந்த ரெண்டு இன்ச்சை சேர்த்துட்டு இன்னொரு ரெண்டு இன்ச் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம கட் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறோம். ஸோ மொத்தம் வந்து நாற்பத்தி நாலு இன்ச்சு. இப்போ நம்ம இருபத்தி நாலு பேனல் வந்து வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட்டில் பன்னெண்டு, பேக்கு பன்னெண்டு. ஸோ இருபத்தி நாலு பேனல். இப்போது நாற்பத்தி நாலு வந்து நம்ம இருபத்தி நாலு பேனல், நீங்கள் எத்தனை பேனல் வேணாலும் வச்சுக்கலாம். நான் வந்து இருபத்தி நாலு பேனல் வந்து வச்சுருக்கேன். இருபத்தி நாலால் இப்போ நம்ம டிவைட் பண்ணோம்னா ஒன் பாயிண்ட் எயிட் சம்திங் வரும். ஸோ இப்போ நம்ம இதை ரவுண்டப் பண்ணோம்னா ரெண்டு இன்ச்சு, இதோட ஒரு பாயிண்ட் ஃபைவ் அரை இன்ச் வந்து தையலுக்காக ரெண்டு சைடும் வந்து உங்களுக்கு தையலுக்காக இங்கே ஒரு பாயிண்ட் டூ இருக்குது. ஸோ ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்தா போதும். உங்களுக்கு தையலுக்கு வந்து கால் கால் இன்ச்சு நம்ம ஸ்டிச் பண்ணுறப்போ கரெக்டாக தான் வரும். So two point five inch வந்து நம்ம பேனலோட அகலம் நமக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் வரணும். டூ பாயிண்ட் ஃபைவ் நான் இதை வந்து நாலு லேயராக வந்து மடிக்க போகிறேன். ஸோ நாலு லேயருங்கிறனால ஆறு பேனல் வரும். இப்போது நாலு லேயராக மடித்தா உங்களுக்கு இருபத்தி நாலு வந்துடும். ஸோ ஒரு லேயரில் வந்து உங்களுக்கு ஆறு பேனல் வரணும். இப்போது இப்படி தான் நம்ம வந்து குறிக்க போகிறோம். இந்த மாதிரி தான் இப்போ நம்ம வந்து குறிக்க போகிறோம். இங்கே நம்ம மூணு இன்ச் குறிப்போம், sorry two point five inch குறிப்போம். ரெண்டு இந்த மாதிரி க்ராஸாக வந்து பண்ணிக்கலாம். இப்போ இதே மாதிரி தான் இந்த சைடு வந்து உங்களுக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் குறித்து இந்த சைடு அகலமாக குறிக்கணும். அதே மாதிரி இங்கே. ஸோ இப்போது இந்த மூணு டூ பாயிண்ட் ஃபைவ் போக மிச்சம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த இந்த இடத்துல நம்ம கொடுக்க வேண்டிய கிளாத்தோட அளவு. நம்ம இப்போ பார்த்தோம் இதோட அகலம் வந்து உங்களுக்கு நாற்பத்தி நாலு இன்ச் இருக்குது. டோட்டல் வந்து ஃபார்ட்டி ஃபோரு. இப்போது மூணு டூ பாயிண்ட் ஃபைவ் வந்து உங்களுக்கு இப்போது இந்த மூணையும் வந்து நம்ம ஆட் பண்ணோன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் வரும், ஏழு புள்ளி அஞ்சு. இதை வந்து நம்ம இந்த ஃபார்ட்டி ஃபோர்லேருந்து கழிச்சோன்னா நமக்கு தேர்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் வரும். அதை நம்ம மூணு பாகமாக வந்து டிவைட் பண்ணோன்னா டுவெல் பாயிண்ட் ஒன் வரும். பன்னெண்டாக வந்து வச்சுக்கலாம். ஸோ இங்கே வந்து நமக்கு பன்னெண்டு இன்ச் வந்து வருது.
ஸோ இந்த இங்கே வந்து பன்னெண்டு வரும், இங்கே வந்து நீங்கள் டூ பாயிண்ட் ஃபைவ். இந்த மாதிரி நம்ம இப்போது நாலு லேயராக மடித்து கட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நான் இந்த துணியில் வந்து ஸ்லீவுக்கு உண்டான துணியை வந்து எடுத்துகிட்டு மிச்சம் எவ்வளோ ஹைட் வருதோ அந்த ஹைட்டை வந்து அப்படியே நான் கால்குலேட் பண்ணி வைக்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இப்போ நம்ம ஸ்லீவுக்கு ஸ்லீவுக்கு உண்டான ஹைட்டை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ நான் இதை நாலு லேயராக வந்து கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். ஸ்லீவுக்கு கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்தது போக மிச்சம் இருக்கிறத இந்த மாதிரி நாலு லேயராக வந்து க கட் பண்ணி வச்சுருக்கேன். இதோட ஹைட் வந்து உங்களுக்கு நாற்பத்தி எட்டு இன்ச் வரைக்கும் வருது. ஸோ அது அப்படியே வந்து அந்த ஹைட்டை வந்து நாலு லேயராக இப்போ மடித்து எடுத்திருக்கோம். இப்போ நம்ம மெஷர்மெண்ட் பார்த்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து மேலே நம்ம ரெண்டரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு பதினாறு இன்ச் வரைக்கும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். பதினாறு இன்ச் வரைக்கும் உங்களுக்கு ரெண்டரை இன்ச்சோட அளவு தான் இருக்கணும். அதுக்கப்புறம் கீழே வந்து நம்ம பன்னெண்டு இன்ச் பார்த்தோம். ஸோ அந்த பன்னெண்டு இன்ச்சை கீழே நம்ம இப்போ குறிச்சிக்கலாம். குறித்து இதை கிராஸாக இப்போது மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அதை அப்படியே வந்து இந்த மாதிரி கிராஸாக ஏ லைனில் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை கட் பண்ணதுக்கப்புறம் அப்படியே வந்து திருப்பி வைக்கணும். இந்த சைடு வந்து உங்களுக்கு அகலம் ஜாஸ்தியாகவும் அந்த சைடு உங்களுக்கு கம்மியாக வர மாதிரி வைக்கணும். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற ரெண்டு சைடும் உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து அந்த சைடு பீஸ் வருது இல்லையா, அதெல்லாம் வந்து நீட்டாக வந்து நம்ம ட்ரிம் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே வந்து மாற்றி மாற்றி நீங்கள் ஆறு தடவை வந்து நம்ம வச்சு கட் பண்ண போகிறோம். ஸோ இதே மாதிரி ஒரு பக்கம் வந்து ரிவர்ஸில் அப்படியே வந்து நீங்கள் உல்டாவாக ரிவர்ஸில் வச்சு இப்போ பாருங்கள் கட் பண்ணிட்டேன்னா ஒரு சைடு வந்து மூணு வந்தால் இன்னொரு சைடு பன்னெண்டு, அந்த மாதிரி மாற்றி மாற்றி வந்து ஆறு தடவை ஆறு பீஸ் வந்து கட் பண்ணி டோட்டலாக வந்து நம்ம இருபத்தி நாலு பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இதை ஜாயின் பண்ண உங்களுக்கு ஸ்ட்ரைட்டோட ஸ்ட்ரைட் தான் வந்து சேரணும், கிராஸோட கிராஸ் சேரணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஏற்ற இறக்கம் இல்லாமல் இருக்கும். ஸோ அதில் கவனமாக இருங்க. இப்போ பாருங்கள், இதில் நான் வந்து கரெக்டாக வந்து மார்க் பண்ணுறதுக்காக அந்த பேனல் அப்படியே வந்து எடுத்து வச்சுருக்கேன். கிராஸ் எந்த சைடு வருது, ஸ்ட்ரைட் எந்த சைடு வருது அப்படிங்கிறத பார்த்து கரெக்டாக குறித்து ஸ்ட்ரைட் வர்ற பக்கம் கரெக்டாக ஸ்ட்ரைட் வச்சு ஸ்டிச் பண்ணணும், கிராஸ் வர பக்கம் கிராஸ் வச்சு ஸ்டிச் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு இது இப்போ ஸ்ட்ரைட் பீஸ் வந்து அட்டாச் பண்ணிகிட்ருக்கேன். ஸ்ட்ரைட்டாக வர பக்கம் அட்டாச் பண்ணுறோம். அட்டாச் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ கிராஸ் பீஸு, கிராஸில் வர பீஸை எடுத்து நீங்கள் மேலேருந்து கீழே வரைக்கும் வச்சு பாருங்கள். வச்சு பார்த்தா உங்களுக்கு ஏற்ற இறக்கம் இல்லாமல் இருக்கும். மாற்றி வச்சோன்னா உங்களுக்கு ஏற்ற இறக்கம் வந்து வைக்கிறப்பவே தெரிஞ்சிரும். ஸோ நீங்கள் அதை மாற்றி அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு தடவை வச்சு செக் பண்ணிவிட்டு ஒவ்வொரு பீஸையும் ஜாயின் பண்ணுறப்ப இந்த மாதிரி வச்சு செக் பண்ணிவிட்டு கரெக்டாக வந்து ஹைட் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு அட்டாச் பண்ணுங்கள். இதே மாதிரி நான் இப்போது எல்லா பீஸையும் ஜாயின் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஃபுல்லாக வந்து இப்போ ஜாயின் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம எப்பயும் வந்து குர்த்தி கட் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் இப்போ கட் பண்ண போகிறோம். ஏழரை இன்ச் வந்து ஷோல்டர் வந்து மார்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ஃபஸ்ட்டு வந்து ஸ்ட்ரைட் லைன் போட்டுட்டு ஏழரை இன்ச்சு ஷோல்டர் மார்க் பண்ணி எப்பயும் நம்ம பண்ணுற மாதிரி ஹாஃப் இன்ச் வந்து ட்ராப் கொடுத்து ஏழரை இன்ச்சில் வந்து ஆம் ஹோல் மார்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம எப்பயும் நார்மலாக வந்து குர்த்தி கட் பண்ணுற மாதிரியே இப்போ கட் பண்ணலாம். நான் வந்து பேக் சைடை வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்புறம் அதை அப்படியே வந்து வச்சு ஃப்ரண்ட் சைடு வந்து கட் பண்ண போகிறேன். இப்போ நம்ம பத்து இன்ச்சில் வந்து பஸ் லைன் வந்து மார்க் பண்ணிக்குவோம். பதினஞ்சு இன்ச்சில் வேஸ்ட் லைன் வந்து மார்க் பண்ணிக்கலாம். வேஸ்ட் லைன்லேருந்து அப்படியே வந்து நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். ஸோ வேஸ்ட் லைனோட நம்ம மார்க்கிங் வந்து நிறுத்திடலாம். இங்கே நான் பத்து இன்ச் வந்து பஸ் லைன்லேயும் செஸ்ட் லைன்லேயும் பத்து இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். வேஸ்ட் லைனில் ஒம்பது இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு ரெண்டு ரெண்டு இன்ச் வந்து சீம் அலவன்சஸ் வந்து கொடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு இன்ச் வந்து சீம் அலவன்சஸ் வந்து கொடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம சைடில் ஒரு இன்ச் வந்து ஆம் ஹோலுக்கு குறித்து சென்டர் குறித்து பேக் ஆம் ஹோல் வந்து வரைஞ்சிக்கலாம். நெக்கோட விட்டு வந்து மூணு இன்ச் வைக்கிறேன். மூணு இன்ச்சு டீப்பும் வந்து நாலு இன்ச் வச்சு மார்க் பண்ணி பேக் நெக்கை வந்து குறித்து கட் பண்ணிக்கலாம். சைடில் இந்த மாதிரி நம்ம ஷேப்பிங் ஸ்கேல் வச்சு வரைஞ்சி அந்த இப்போ வந்து நீங்கள் அந்த சைடை வந்து வரைஞ்சதும் இந்த மாதிரி க்ராஸாக வந்து அந்த ஷேப் வந்து நம்ம எப்பயும் ஏ லைனுக்கு பண்ணுற மாதிரியே வந்து ஷேப் பண்ணி இதை இதே ஷேப்பிங்கில் நம்ம கட் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எப்படி வரைஞ்சிருக்கோமோ இதே ஷேப்பிங்கில் அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஃபுல்லாக வந்து பேக் சைடு வந்து உங்களுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போது இதையே அப்படியே வந்து ஃப்ரண்ட் சைடில் வச்சு நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணிடலாம். மூன்றரை இன்ச் வந்து கேப் ஹைட் கொடுப்போம். கொடுத்து பத்து இன்ச் வந்து என்னோடய ஸ்லீவ் ரவுண்டு, ரெண்டு இன்ச் வந்து தையலுக்காக மார்க் பண்ணிக்கலாம். இங்கேயும் அதே மாதிரி தான் ஆறு இன்ச் வந்து ஓப்பனிங், எட்டு இன்ச்சில் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ரெண்டு இன்ச்சு தையலுக்கு கொடுத்து எப்பயும் நம்ம ஸ்லீவ் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிக்கலாம். நான் வந்து பதினெட்டு இன்ச்சு வந்து ஹைட் வந்து வச்சுருக்கேன். ஸ்லீவோட ஹைட் வந்து பதினெட்டு இன்ச் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இந்த துணியை வந்து எடுத்து எடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து நான் நாலு லேயராக வந்து மடித்து எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இப்போது ஸ்லீவ் வந்து கட் பண்ணி முடித்ததும் நம்ம எப்பயும் போல் இதை ஓப்பன் பண்ணி ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து இன்னொரு ஹாஃப் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்து கட் பண்ணி அதையும் நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஸோ ஸ்லீவ் வந்து கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம ஃப்ரண்ட்டுக்கு நெக் டிசைன் பண்ண போகிறோம். நெக் டிசைன் பண்ண நான் ஃபியூசிங் பேப்பர் வந்து எடுத்திருக்கேன். ஃபியூசிங் பேப்பரோட ஹைட் வந்து நான் ஒரு பதினாலு இன்ச் வர வரைக்கும் எடுத்திருக்கேன். அகலம் வந்து உங்களுக்கு நாலரை வரைக்கும் இருக்குது. ஸோ இப்போது மூணு இன்ச் வந்து நெக்கோட விட்டு வந்து குறிச்சிக்கலாம். மூணு இன்ச்சு நெக்கோட விட்டு குடிச்சு டீப் வந்து நான் ஆறரை இன்ச் வைக்கிறேன். ஆறரை இன்ச் வச்சு ரவுண்ட் ஷேப் வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்போது சுற்றி வந்து இந்த யோக்குக்கு லைட்டாக வந்து கொஞ்சம் யூ ஷேப் மாதிரி வந்து நான் ட்ரா பண்ணிக்கிறேன். ஸ்ட்ரைட்டாக வந்து கீழே வந்து அப்படியே வந்து யூவாக வர மாதிரி ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து என்னோடய யோக்கு. அதை இந்த பிளெயினில் வந்து நம்ம லேஸ் அட்டாச் பண்ணி யோக்கை வந்து ரெடி பண்ணிக்க போகிறோம். இப்போ உங்களுக்கு பார்க்க வந்து நல்லா ப்ரொஃபஷ்னலான லுக்காக இருக்கும். சின்னதாக ஒரு வி வந்து கொடுத்துருக்கேன். இந்த லேஸ் எல்லாம் யூஸ் பண்ணி தான் நம்ம யோக்கை வந்து ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து யோக்கோட அளவுக்கு நம்ம துணியை கட் பண்ணி எடுத்து யோக்கை ரஃபாக வந்து இந்த மாதிரி எவ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு தெரியணுங்கிறதுக்காக ரஃபாக மார்க் பண்ணி வந்து எடுத்திருக்கேன். இப்போ நான் இந்த தின்னான லேஸு, கோல்டு லேஸு, அப்புறம் இந்த லேஸு, இதை ரெண்டையும் வச்சு வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த லேஸில் நம்ம ரெண்டு சைடும் வந்து நம்ம குர்த்தியோட துணி எக்ஸ்ட்ரா துணி இருக்கு இல்லையா, சைடில் நம்ம கட் பண்ண துணி இருக்குது, அந்த துணியில் வந்து இந்த மாதிரி ரெண்டு சைடும் வந்து கவர் பண்ணி ஸ்டிச் பண்ணி சென்டரில் வந்து இந்த பீஸை வந்து அட்டாச் பண்ணிவிட்டு அப்புறம் சைடில் அந்த சன்னமான கோல்டு லேஸை அட்டாச் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு சைடும் இந்த குர்த்தியோட துணியை வந்து நான் அட்டாச் பண்ணிக்கிறேன். சும்மா ஜஸ்ட்டு வந்து நம்ம அதை வச்சுட்டு அந்த சென்டர் பீஸை கரெக்டாக வந்து பார்த்து அந்த வி வருது இல்லையா, அந்த வியை வந்து கரெக்டாக சென்டரில் வச்சு இதை அடிக்கணும். அந்த குர்த்தியோட பீஸ் வந்து குட்டியாக அந்த மாதிரி நம்ம மடித்து சென்டரில் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த லேஸில் வந்து இந்த மாதிரி நீங்கள் அந்த குர்த்தியோட பீஸும் வந்து ஜாயின் பண்ணுறப்போ உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்ல அழகான லுக்காக இருக்கும். நார்மலாக வந்து ரெடிமேடில் வந்து செய்கிற ஃபினிஷிங் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம இன்னொரு சைடு வந்து இந்த மாதிரி பிசுறு தெரியாமல் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து மடித்து எடுத்துக்கலாம். மடித்து எடுத்ததுக்கப்புறம் அதையும் வந்து நான் சைடில் வந்து அட்டாச் பண்ணி ரெண்டு சைடும் அந்த தின்னான கோல்டு லேஸ் இருக்கு இல்லையா, அதை அடித்து எடுத்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த பிசுறு தெரியாத மாதிரி இந்த மாதிரி மடிச்சுட்டு இந்த கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு வந்து வச்சுருக்கோம். இது நீங்கள் உங்கள் உங்களுக்கு பிரியமான மாதிரி நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இது ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ஐடியா தான். இந்த மாதிரி நீங்கள் வச்சு ஸ்டிச் பண்ணிங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா ப்ரொஃபஷ்னலாக இருக்கும். இப்போது ஒரு சைடு வந்து நான் அந்த கோல்டு லேஸ் வந்து தின் கோல்டு லேஸ் வந்து அட்டாச் பண்ணுறேன். அதே மாதிரி இன்னொரு சைடும் அட்டாச் பண்ணுவோம். நடுவுலையும் அதை ஒன்று ஒன்று வந்து அட்டாச் பண்ணிக்கிட்டோம்னா நம்மளோட யோக் வந்து ரெடி ஆகிடும். ஃபுல்லாக இதே மெத்தடில் யோக் வந்து நான் ரெடி பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிரியமான மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். இப்போது இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா ஃப்ரண்ட் பீஸு, ஃப்ரண்ட்டோட சென்டரை வந்து ஃபஸ்ட் வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. கரெக்டாக சென்டரை வந்து இந்த சென்டரில் வந்து உங்களுக்கு ஸ்டிச் வரும். ஏன்னா ஆறு இதுங்கிறனால இந்த சைடு மூணு இந்த சைடு மூணு, நடுவில் வர ஸ்டிச் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ நடுவில் அந்த ஸ்டிச்சை வந்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போது யோக்கையும் வந்து கரெக்டாக வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுமே வந்து உங்களுக்கு பேக் சைடில் தான் இருக்குது. குர்த்தியும் வந்து பேக் சைடு, இந்த யோக் பேட்டர்னும் வந்து பேக் சைடு வச்சு நெக்கை ஸ்டிச் பண்ணி திருப்ப போகிறோம். நெக்கை ஸ்டிச் பண்ணி திருப்பி எடுத்ததுக்கப்புறம் சுற்றி வந்து அதே கோல்டு லேஸ் கொடுத்து நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நல்லா நீட்டான ஃபினிஷிங்கோட உங்களுக்கு இது மாதிரி யோக் வந்து அட்டாச் ஆகி வந்துடும். பார்க்கறதுக்கும் உங்களுக்கு நல்லா ரெடிமேட் குர்த்தி மாதிரியே இருக்கும். இப்போது இது வந்து பேக் பீஸு. பேக் பீஸும் அதே மாதிரி தான் உங்களுக்கு. நெக்கை வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு ஷோல்டரை வந்து ஜாயின் பண்ணிவிட்டு பேக் நெக்கு ஷோல்டர் ரெண்டையும் வந்து நீட்டாக வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக வந்து நான் நெக்கையும் ஸ்டிச் பண்ணிட்டேன், ஷோல்டரும் வந்து ஜாயிண்ட் ஆயாச்சு, பேக் நெக்கும் வந்து உங்களுக்கு நீட்டாக வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம இதில் ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ண போகிறோம். ஸ்லீவுக்கும் நான் அதே அந்த துணியில் வந்து கொஞ்சம் கொடுத்து அந்த லேஸை வந்து அட்டாச் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இதை நம்ம நெக்ஸ்ட் வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவையும் வந்து அட்டாச் பண்ணியாச்சு. சைடும் வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். சைடு க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ கீழே நம்ம பார்டர் வந்து கொடுத்து ஸ்டிச் பண்ண போகிறோம். இந்த பார்டர் கொடுக்கறதுக்கு நான் நாலு இன்ச்சு அந்த கிளாத்தில் வந்து உங்களுக்கு கலர் கிளாத்தில் நாலு இன்ச்சு பட்டியாக வந்து கட் பண்ணி ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம குர்த்தியோட சுத்தளவுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இதை நம்ம நார்மலாக வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி நேர் நேர் சைடு வச்சு, இப்போ இது குர்த்தி வந்து நேர் பக்கம் இருக்குது, நேர் பக்கம் வச்சு ஜஸ்ட்டு நம்ம எப்பயும் அட்டாச் பண்ணுற மாதிரி அட்டாச் பண்ணிகிட்டே வந்து வரோம். இது அப்படியே வந்து நான் மடித்து வந்து தைக்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். டபுளாக வந்து அந்த பீஸை ஃபோல்டு பண்ணி குர்த்தியில் அட்டாச் பண்ணிகிட்டே வரேன். கீழே வந்து ஃபுல்லாக ஸ்ட்ரைட் பார்ட்டில் வந்து அட்டாச் பண்ணிகிட்டே வரோம். நேர்பகுதியில் தான் நம்ம அட்டாச் பண்ணுறோம் ஃபஸ்ட்டு. இப்போ அதை அப்படியே வந்து திருப்பி பேக் சைடு வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், இப்போ பேக் சைடு எடுத்து இந்த மாதிரி அந்த ஸ்டிச்சை வந்து கவர் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கு எங்கேயும் வந்து ஸ்டிச்சிங் தெரியாது, பார்க்கறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து வந்துடும். இப்போது முதல்ல வந்து நம்ம நேர் சைடு வந்து தைச்சோம். இப்போ வந்து திருப்பி வந்து தைக்கிறோம். பின்பக்கம் வந்து இந்த இந்த மாதிரி பின்பக்கம் கவர் பண்ணி ஸ்டிச் பண்ணிகிட்டே வரோம். அந்த ஸ்டிச்சை ஃபுல்லாக ஒரே சைடாக எடுத்து கரெக்டாக அந்த ஸ்டிச்சை கவர் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டு வரேன். ஃபுல்லாக வந்து நம்ம இந்த மாதிரி கவர் பண்ணிடலாம். கவர் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்தோம்னா நல்லா நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஃபுல்லாக வந்து அந்த பிசுரெல்லாம் இல்லாமல் நல்லா நீட்டாகவும் கவர் ஆகிடும். கீழே உங்களுக்கு இது நல்லா திக்கான துணி அப்படிங்கிறனால நிற்கிறப்பையும் வந்து அழகாகவும் நீட்டாகவும் வந்து நிற்கும்.
ஸோ ஃபுல்லாக இப்போ இதே மாதிரி நம்ம அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். இது அட்டாச் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் இதோட சென்டரில் வந்து இந்த லேஸ் நம்ம யூஸ் பண்ணோம் இல்லையா, கோல்டு லேஸ், தின் லேஸு, அந்த லேஸை சென்டரில் வந்து அடித்து கம்ப்ளீட் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு பார்க்கறதுக்கு எக்ஸாக்டாக வந்து நம்ம ரெடிமேடில் வாங்குகிற அதே குர்த்தியோட எஃபெக்ட் வந்து இருக்கும். இப்போ நான் சொன்ன இந்த சின்ன சின்ன ஸ்டெப்ஸை வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணி ஸ்டிச் பண்ணிங்கன்னா நீங்கள் இதை ஆயிரக்கணக்கில் போட்டு வாங்குகிற குர்த்தியோட லுக் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி நல்லா உங்களுக்கு குவாலிட்டியாகவும் இருக்கும் நம்ம ஸ்டிச் பண்ணுறனால. பாருங்கள் எவ்வளோ ஃப்ளேர்ஸோட நல்லா அழகாக வந்து உங்களுக்கு வந்து குர்த்தி வந்து ஃபினிஷ் ஆகிருக்கு. இது ஏறத்தாழ உங்களுக்கு வந்து இரநூறு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது இன்ச் வரைக்கும் வந்து இதோட சுற்றளவு வந்து இருக்குது. ஸோ பார்க்குறதுக்கும் வந்து உங்களுக்கு ரொம்ப கிராண்டாக இருக்கும், போடவும் உங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த குர்த்தியில் வந்து உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செஷனில் வந்து கேளுங்க. ஃபுல்லாக வந்து ஃப்ளேர்ஸோட நல்ல அழகான குர்த்தி வந்து நம்மளே வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸ்டெப் பை ஸ்டெப்பு கரெக்டாக வந்து இதை ஃபாலோ பண்ணி ஸ்டிச் பண்ணிங்கன்னா இதே மாதிரி நீங்களும் வந்து ஸ்டிச் பண்ணலாம். இதே மாதிரி இன்னொரு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.